Sri Balasubramaniar அருளால் நெக்ஸ்ட் ஜென் ஆஸ்ட்ரோ ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்போது என்னன்னா, குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயில்டாக, தெளிவாக, விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் உங்களுடைய ராசிக்கு இப்போ அவர் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, 10ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார், அமர்ந்திருக்கிறார். வக்ரகதி நிலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அக்டோபர் 9 தேதியிலிருந்து நெக்ஸ்ட் இயர் பார்த்தோம்னா 2025 பிப்ரவரி 4ஆம் தேதி வரை வக்ரகதி நிலையில் குரு பகவான் இருப்பார். குரு அப்படிங்கிறவர் உங்களுக்கு 5, 8 குடையவர், பாக்யாதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் குரு. அந்த குரு 10ஆம் இடத்துல போய் வக்ரகதி அடைகிறார். குரு எப்பேற்பட்டவர், என்ன மாதிரி வேலையெல்லாம் செய்வார் அப்படின்னு பார்த்தோம்னா, குருவை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா சகல தோஷங்களையும் போக்கக்கூடியவர், துன்பத்திலிருந்து காப்பாற்றி இன்பத்தை தரக்கூடியவர், நல்வழிப்படுத்தக்கூடியவர், அறவழி காட்டக்கூடியவர். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில பேருக்கு புரட்டி போட்டது மாதிரி நல்ல விஷயத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது இந்த காலகட்டம் உண்டு. இருப்பினும் அவர் பார்த்தீங்கன்னா நீதி, நேர்மை, நியாயம், அது கௌரவம், அந்தஸ்து, அதே நேரத்தில் விட்டு கொடுத்து போகிறது, அன்பு செலுத்துறது, அமைதி அப்படிங்கிறது இருக்கிறது. அதே நேரத்தில் சகிப்புத்தன்மையோடு இருக்கிறது, நல்வழி காட்டுறது, ஆசிரியராக செயல்படுறது, புத்துமதி சொல்கிறது, ஆமாம், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா குரு வழிகாட்டுதல் அப்படிங்கிறதுனால ஏற்படக்கூடிய அமைப்பு. இருப்பினும் அவர் பார்த்திங்கன்னா நிதித்துறை, நிர்வாகத்துறை, ஆமாம், நீதித்துறை, கல்வித்துறை, பொருளாதாரம் சார்ந்த துறைகளில் ஆதிக்கம் செலுத்தக்கூடியவராக இருக்கிறார். குடும்பத்தில், குறிப்பாக குடும்பத்தில் மன மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கிறது. திருமணம், குழந்தை பேறு, ஆமாம், பெரும் பணம் பாக்கியங்கள் அமைகிறது, சொத்துக்கள் அமைகிறது. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் குருவால் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஆமாம், முன்னோர் வழிகாட்டுதல், முன்னோர் சொத்து, இதெல்லாம் பார்த்திங்கன்னா குரு அமைப்பு அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். குலதெய்வ அருள் பரிபூரணமாக கிடைக்கிறது, தெய்வ வழிகாட்டுதல் அப்படிங்கிறது, தெய்வீக நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள், இது எல்லாமே குருவோட அமைப்பு தாங்க. இப்படிப்பட்ட குரு பகவான் உங்களுக்கு வக்ரகதி அடைகிறதுனால என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ சிம்ம ராசியை பொறுத்த வகையில் 5, 8 குடையவர் 10ஆம் இடத்துல வக்ரகதி நிலையை அடைகிறார். 10ஆம் இடத்துல குரு இருக்கிறது அப்படிங்கிறது தொழில் பாதிப்பு அப்படிங்கிறது கடந்த குரு பெயர்ச்சியிலேருந்தே கொஞ்சம் நமக்கு சரியில்லை. சிம்மராசியை பொறுத்த வகையில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, குரு ஒரு பக்கம் வந்து 10ஆம் இடத்து குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் 10ஆம் இடத்துல இருக்க குருவால் தொழில் அப்படிங்கிறதுல கொஞ்சம் நஷ்டம். என்னென்னா, நமக்கு வந்த வாய்ப்புகளை மற்றவங்களுக்கு கொடுத்துட்டோம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது தொழில் சார்ந்து இருக்கவங்களுக்கு. அடுத்து வேலை சார்ந்து இருக்கவங்களுக்கு நமக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு, ப்ரமோஷன், பாராட்டுக்கள், மதிப்பு மரியாதைலாம் வேறவங்களுக்கு போகுது. வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு வரக்கூடிய லாபம்லாம் வேறொரு இடத்துக்கு நம்ம கொடுத்துட்டோம், சில பேர் பறிச்சிட்டாங்க அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. இன்னொன்று, கடன் அதிகமாகிடுச்சு, ஏகப்பட்ட கடன். அதே போல் பல பேருக்கு அரசியல் துறையில் இருந்தவங்களுக்கெல்லாம் பதவியில் நமக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, பதவியில் இருந்த நெருக்கடிகள், சில பேர் பதவியை விட்டவே விலகிட்டாங்க, பதவி இல்லாமல் போயிடுச்சு. அப்புறம் இந்த பக்கம் வந்தோம்னா என்ன நடந்திருக்குன்னா, சனி பகவான் ஒரு பக்கம் 7ஆம் இடத்துல இருந்து வக்ரகதியாக இருந்து கண்டகச்சனியாக இருக்கிறாரா. குடும்பத்தில் பல்வேறு பிரச்சனைகள், குடும்பம் சார்ந்த விஷயத்தில் வாக்குவாதங்கள், மனஸ்தாபங்கள், பிரிவினைகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. பொதுஜன தொடர்பு, மக்கள் தொடர்பில் ஜெயிக்கிறோமா அப்படின்னா மக்கள் நமக்கு சாதகமாக இருந்ததெல்லாம் இப்போ கொஞ்சம் பாதகமாக நிற்கிது அப்படிங்கிற ஒரு சூழல்லாம் சிம்ம ராசிக்கு உண்டு. இப்படிப்பட்ட சிம்ம ராசிக்கு குரு வக்ர நிலை நல்ல நிலையை கொடுக்குதா அப்படின்னா கண்டிப்பாக உறுதியாக கொடுக்குது. என்ன மாதிரி கொடுக்குது அப்படின்னா, தொழில் வேலை வியாபாரத்தில் நஷ்டத்தை சந்தித்து அதிலிருந்து பின் வாங்கி அது நடத்த முடியாமல் சிரமப்பட்டவங்களாம் அந்த காலகட்டத்தில் தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குது. வேலையில் ஒரு நல்ல வேலை வாய்ப்பு, வேலையில் அங்கீகாரம், பாராட்டுக்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் செழிக்க போகிறீங்க. வியாபாரம் அப்படிங்கிறது இடம் விட்டு இடம் மாறி நல்ல வியாபாரம் செய்ய போகிறீங்க. விஐபிக்களோட சந்திப்புகள் கிடைக்க போகுது. உங்களிடம் இருந்து பறிக்கப்பட்ட பதவிகள்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம். அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம், தொழில் இடத்துல இடமாற்றம், பதவி உயர்வுகள்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். சில பேருக்கு பாராட்டுக்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. ஒன்று, பெரும் பணம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெரும் பணத்தை கையாளணுங்கிற அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படுது. குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து பொறுமையாக போகணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது.
குழந்தைகள் கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. கண்டிப்புடன் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணுங்கிற அமைப்பு இருக்குது. அடுத்து குடும்பம் சார்ந்த அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பம் சார்ந்த அமைப்புகளில் கொஞ்சம் பொறுமையாக தான் போகணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. ஆனால் குடும்பத்தோட ஒற்றுமை பலப்படும். சிம்மராசினியர்கள் யாரேனும் பிரிஞ்சிருக்கீங்க, சூழ்நிலை காரணமாக குடும்பத்தில் பல்வேறு விதமான பொருளாதார நெருக்கடியில் அல்லது குடும்ப பிரச்சனைகளை, கௌரவ பிரச்சனைகள், ஆமாம் ஈகோ பிரச்சனைகளை பிரிஞ்சிருக்கீங்க கணவன் மனைவியெல்லாம் இந்த காலகட்டத்தில் பேசி ஒன்று சேரக்கூடிய காலகட்டம், ஒற்றுமையாக வாழக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதனால் குடும்ப உறவுகள் ஒற்றுமை பலப்படும். விட்டு கொடுத்து போகக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உருவாகுது. குடும்ப உறுப்பினர்களில் உருவாகுது. வாக்குவாதங்கள் தவிர்க்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. குடும்பத்தின் பொருளாதாரம் மேம்படக்கூடிய காலகட்டமாக அந்த காலகட்டம் இருக்குது. தொலைத்த மகிழ்ச்சியை மீட்டு எடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். ஓகேங்களா? ஆக மொத்தத்தில் இந்த குரு வக்கிரமம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லதை தான் செய்ய போகுது. எட்டுக்குடையவர் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறாரு. தொழில் சார்ந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறாரு. பணம் சார்ந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறாரு. அப்போ சில பேருக்கு இந்த காலகட்டத்தில் என்ன நடக்கும்னா, சிம்மராசினியர்களுக்கு ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கிறவங்க, இடம் வீடு சார்ந்து தொழில் செய்கிறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அது துறை சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் ஆர்டர், திடீர்னு ஒரு நல்ல வருமானத்தை பெறக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது உருவாகியிருக்குது. அதுவும் எந்த காலகட்டம் வரை அப்படின்னா நவம்பர் 28ஆம் தேதி வரை இந்த நாள் ஒரு நல்ல சூழ்நிலை இருக்குது. நவம்பர் 28ஆம் தேதிக்கு பிறகு பயணங்கள் சார்ந்த துறைகள், அதாவது பார்த்திங்கன்னா வெளிநாடு வெளியூர் பயணங்கள் போகிறது, பயணத்தால் லாபம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உருவாகுது. ஆமாம், அதே நேரத்தில் இந்த கவர்மெண்ட் ஜாபில் ஜென்ரல் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வு ஏற்படுறது. அதே நேரத்தில் அங்கே இருந்து வந்த சிக்கல்கள், மேலதிகாரிக்கும் அவங்களுக்கும் இருந்து வந்த சிக்கல்கள்லாம் சரி செய்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நடக்குது. ஆமாம், அதே போல் தாய் சார்ந்த உறவுகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலத்தில் உங்களோட தேடி வந்து ஒரு ஒற்றுமை சம்மந்தப்பட்ட விஷயத்தை பேசி மகிழக்கூடிய காலகட்டமாகவும் இது இருக்குது. ஆக மொத்தத்தில் இந்த சிம்ம ராசியை பொறுத்த வகையில் இந்த குரு வக்கிரமம் அப்படிங்கிறது இந்த உறவுகள் சார்ந்த விஷயங்களில் கவனமாகவும் பொறுமையாகவும் விட்டு கொடுத்தும் சகிப்புத்தன்மையோடும் கடக்க வேண்டியதாக இருக்குது. தொழில் சார்ந்து, வேலை சார்ந்து, வியாபாரம் சார்ந்த விஷயத்தில், பதவிகள் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்பட போகுது அப்படிங்கிறது உறுதியாக இருக்குது. அப்புறம் மங்கள நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடக்கணுங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. குழந்தைகளோட படிப்பு இதுவரை சரியாக படிக்காத குழந்தைகள்லாம் கொஞ்சம் நல்லா படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. வீடு மாற்றணும் அப்படின்னா தாராளமாக மாற்றிக்கலாம். இடமாற்றம் சார்ந்த விஷயங்களை இந்த காலகட்டத்தில் சிம்மராசினியர்கள் செஞ்சுக்கலாம். அடுத்து கடன் அடைபடும். நீண்ட நாள் கடன் சார்ந்த பெரும் கடன்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு சிறிய தொகையை நீங்கள் கொடுக்கறதுனால அடுத்தடுத்து அந்த கடனை விரைவில் அடைத்து அதிலிருந்து விடுபடக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஏற்படுது. தீராத நோய்கள் தீரும். சிம்மராசி நேயர்களுக்கு ஏதேனும் வயதானவர்களுக்கு ஏதேனும் நோயால் நீண்ட நாள் அவதிப்பட்டிருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அந்த நோய் தீர்றதுக்கான மருத்துவம் அப்படிங்கிறது உறுதியாக உங்களுக்கு கிடைக்கிது. அதன் மூலமாக அந்த நோயிலிருந்து விடுதலை அடையக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் உண்டு. வேறு எதுவும் உடல் உபாதைகள் உண்டா அப்படின்னா உங்களை பொறுத்த வகையில் பெரிய உடல் உபாதை அப்படின்னு சொல்கிறது மாதிரி ஒன்றும் இல்லைங்க. ஆமாம், உடல் உபாதை அப்படிங்கிறது மாதிரி ஒன்றும் இல்லை. சின்ன சின்ன அலைச்சல் திருச்சல்களோட இந்த வாழ்க்கை பயணத்தில் நீங்கள் இந்த குரு வக்ர காலத்தில் நிறைய விஷயத்தை சாதிச்சுக்கலாம். மகம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, மகம் நட்சத்திரத்தை பொறுத்தவரையில் குடும்ப அமைப்புகளில் மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையுது. பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குடும்ப சார்ந்த விஷயங்கள், குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு வகையில் தான் இந்த மாதமும் அவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பணம் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சரளமாக தொழில் வேலை சார்ந்து உங்கள் கையில் புழங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. உத்திரம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் அரசு சார்ந்த காரியங்கள், அரசாங்க வேலையில் தடைப்பட்ட விஷயங்கள்லாம் சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகி இருக்குது. வாழ்த்துக்கள் சிம்மராசி நேயர்களே. நன்றி, வணக்கம்.